Welcome to Jarajit Nethra Babynames channel.
பர்சா வண்ணத்து பூச்சி போன்றவள். நியூமராலஜி எண் 2. பியோனா நியாயமானவள். நியூமராலஜி எண் 5. பெல்லா நேசிப்பவள். நியூமராலஜி எண் 2. அப்ரின் ஆசிர்வதிப்பவள். நியூமராலஜி எண் 8. ஆல்பா ஆரம்பம் போன்றவள். நியூமராலஜி எண் 4. ஈவா தேவதை போன்றவள். நியூமராலஜி எண் 3. டானியா கனிவான இதயம் கொண்டவள். நியூமராலஜி எண் 4. நஸ்ரியா அழகு போன்றவள். நியூமராலஜி எண் 5. நஸ்ரின் ரோஜாப்பூ போன்றவள். நியூமராலஜி எண் 8. நசா வாசனை மிக்கவள். நியூமராலஜி எண் 6. நுஸ்ரின் பூ போன்றவள். நியூமராலஜி எண் 4. நூரா ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 4. மன்கா அல்லாவின் பரிசு. நியூமராலஜி எண் 7. யுமானா முத்து போன்றவள். நியூமராலஜி எண் 9. யும்னா அதிர்ஷ்டசாலி போன்றவள். நியூமராலஜி எண் 8. லிபா அழகானவள். நியூமராலஜி எண் 7. லினா பிரகாசமானவள். நியூமராலஜி எண் 5. ஜஹானா ராணி போன்றவள். நியூமராலஜி எண் 5. சாஷா பாதுகாப்பவள். நியூமராலஜி எண் 9. ஜினானா கதிர் மலர் போன்றவள். நியூமராலஜி எண் 5. ஜுமானா வெள்ளி முத்து போன்றவள். நியூமராலஜி எண் 9. திதா உன்னதமானவள். நியூமராலஜி எண் 5. சிபா உண்மை உள்ளவள். நியூமராலஜி எண் 3. ஜிபானா குணப்படுத்தும் பெண். நியூமராலஜி எண் 9. ஜினா பசுமையானவள். நியூமராலஜி எண் 3. ஜீனா பகல் வெளிச்சம் போன்றவள். நியூமராலஜி எண் 3.
ஜீனா பகல் வெளிச்சம் போன்றவள். நியூமராலஜி எண் 8. ஜூடா சரியானவள். நியூமராலஜி எண் 7. கெல்சியா அழகானவள். நியூமராலஜி எண் 3. கெல்சினா அழகானவள். நியூமராலஜி எண் 4. ஹென்னா கடவுளின் பரிசு. நியூமராலஜி எண் 4. ஹென்னா மருதாணி போன்றவள். நியூமராலஜி எண் 3.
Thank you for watching this video. Please like, share and subscribe.